உங்களோட சர்வீஸ் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது. இது veedu Veettumanai Sandhai. இவங்க வந்து நிறைய வீடு சேல் பண்ணி கொடுத்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வாஸ்துப்படி அமைஞ்ச அழகான வீடு, வந்து பாருங்கள்.
இந்த மாதிரி சிட்டிக்குள்ளர இன்னைக்கு பிளாட் விலை பார்த்தீங்கன்னா பிளாட் விலையே மூவாயிரம் நாலாயிரம்னு போயிட்டு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடமே வாங்க முடியாத இடத்துல நாங்கள் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருபத்தோரு லட்ச ரூபாய்க்கு வீடே கட்டித்தரோம். இது மிடில் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும் போய் எல்லாமே சேரணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் சேவையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். வணக்கம் வாடிக்கையாளர்களே, veedu Veettumanai Sandhai, நான் உங்கள் இன்ஜினியர் சைமன்ராஜ் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான பட்ஜெட் வீடு. இருபத்தஞ்சு லட்சத்துக்குள்ள வீடு பார்க்குற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இந்த வீடு சமர்ப்பணமாகும். இந்த வீட்டோட விலை வெறும் இருபத்தி ஒரு லட்ச ரூபா தான். இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கார்னர் பிளாட்டு. ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயும் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கம்ப்ளீட்டாக ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லையுமே வீடு கட்டியிருக்கிறோம். இந்த வீட்டோட என்ட்ரன்ஸு எலிவேஷன் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் பியூட்டி என்னென்னா இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு அழகான கேட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸ்கொயர் ராடு போட்டு நல்ல இரும்பு கேட்டு பக்காவாக கொடுத்துருக்குறாங்க, டபுள் கேட்டு. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் நுழைய போனோம்னா அழகா ஒரு சின்ன போர்ட்டிக்கோ, நல்ல ஒரு பைக் நிப்பாட்டுற மாதிரி ஒரு நாலு சேர் போட்டு உட்காந்து பேசுகிற மாதிரி அழகா ஒரு ஒரு நல்ல சிட் அவுட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மெயின் நிலை. இந்த மெயின் நிலை பார்த்தீங்கன்னா அழகான தேக்கு மரத்தில் சூப்பராக நீட்டாக ஏழுக்கு மூன்றரை சைஸில் நீட்டாக ஆறுக்கு நாலு சைஸ் மரத்தில் நீட்டாக பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா அருமையான வீடாக நிலையாக இருக்குது. டோர் அருமையாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். இந்த வீட்டோட ஹால் பாருங்க, ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு மாதிரியே தெரியல பாருங்களேன். நல்லா பெரிய ஹாலு, நல்லா செமலா ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்களேன். நல்ல பெரிய ஹாலாக இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த வீட்டோட பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இப்படி ஒரு அற்புதமான வீட்டை நீங்கள் உண்மையிலுமே பார்க்க முடியாது, கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்து இங்கே பாருங்க, இந்த பெட்ரூமுக்கு வந்து அழகாக ஒரு கபோர்டு கொடுத்துக்கிறோம். இதுக்கு நீங்கள் டோர் போட்டு கவர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒரு பீரோ மாதிரி போயிடும். அழகான ஒரு வீடு. ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இப்படி ஒரு வீட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. இதுக்கு இந்த இதில் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் எல்லாம் யூபிவிஎஸ் விண்டோ கிரில் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். நல்லா நீட்டாக இருக்கு பாருங்க. அதே மாதிரி வீட்டுக்கு மேலே ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்குறோம். எல் ஷேப்பில் கொடுத்துருக்குறோம். அதுவும் நீங்கள் எவ்வளோ திங்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு பெட்ரூம்ங்கிறனால நாங்கள் வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக எல் ஷேப்பில் போட்டு கொடுத்துருக்குறோம். இதில் நீங்கள் எவ்வளோ திங்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வீட்டோட டோர் பாருங்க, பெட்ரூம் டோரு அழகாக நல்லா ப்ளஸ் டோரு நீட்டாக டீ குட் கலரில் கொடுத்துருக்குறோம். நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ரெண்டு ஹாலுக்கும் பெட்ரூமுக்கு இடையில கிரானைட் பீஸ் போட்டு உங்களுக்கு நீட்டாக கவர் பண்ணி கொடுத்துருக்குறோம். வாங்க கிச்சனை பார்ப்போம்.
இப்போ பாருங்க, இந்த ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பெரிய வெராண்டா, ஒரு பெரிய ஹாலு, ஒரு பெரிய பத்துக்கு பத்து பெட்ரூமு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஆறு கிச்சன், எல் ஷேப்ல கிச்சன் பாத்தீங்கன்னா கிரானைட் போட்டு நீட்டா எஸ்எஸ்ல சிங்கு போட்டு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்குறோம். டைல்ஸ், வால் டைல்ஸ் அஞ்சு அடிக்கு ஒட்டியிருக்கிறோம். ஒரு யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்குறோம். ஒரு கபோர்டு கொடுத்துருக்குறோம். ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இது ஸ்பேசியஸா உங்க பட்ஜெட்டுக்கு இது சூப்பரான வீடுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தோரு லட்சம் ரூபா தாங்க. உங்களுக்கு தேடினாலும் கிடைக்காது. இந்த வீடு அமைஞ்சிருக்க இடம் நான் சொல்றேன் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, இந்த வீட்டுக்கு கீழேயே உங்களுக்கு போர்வெல் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு சம்பு மோட்ரு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு எல்லாமே இந்த போர்ட்டிகோக்குள்ளேயே வந்துருச்சு பாருங்க. இதை தாண்டி இங்கே போனீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு வாஷ் பேசன் கொடுத்துருக்குறோம். அழகா நீங்கள் உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு, சேவ் எடுக்கிறதுக்கு, ப்ரெஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இது சூப்பராக அமைஞ்சு போயிடும். இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா, இந்த லேண்டிங் படிக்கட்டு, இதுதான் படிக்கட்டு மேலே மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு. இந்த படிக்கட்டுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான நல்ல பெரிய பா பாத்ரூமுங்க. இதெல்லாம் வந்து ஒரு இருபது சதுர வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பாத்ரூமை நாங்கள் வெறும் அஞ்சு சதுர வீட்டுக்கு கொடுத்துருக்குறோம். பெரிய நல்ல ஸ்பேசியஸான டாய்லெட்டு, அட்டாச் பாத்து எல்லாமே சேர்ந்து வந்த மாதிரி வந்துருதுங்க. உங்களுக்கு இது கடையிலே செப்டி டேங்க் கொடுத்துருக்குறோம். செப்டி டேங்க் செப்டி டேங்க் மேலே உங்களுக்கு கிளாஸர் போட்டு உங்களுக்கு இது ப்ளஸ் ஓட்டு கொடுத்துருக்குறோம். ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஓட்டிருக்கிறோம். உங்களுக்கு இதுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான வீடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோப்பு வைக்கிறதுக்கு, உங்களுக்கு நல்லா வைக்கிறதுக்கு கார்னர் ஸ்லாப் கிரானைட்ல போட்டு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்குறோம் பாத்ரூமுக்கு. அது போக ஆங்கர் கொடுத்துருக்குறோம், ஷவர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு பைப்பு சுடு தண்ணிக்கு பச்சை தண்ணிக்கு உங்களுக்கு பைப்பு பைப் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் இது பாருங்களேன், இந்த சைஸை பார்த்தா ஒரு பெட்ரூம் அளவுக்கு இருக்கு பாருங்க. அந்த பாத்ரூம் அவ்வளோ ஸ்பேசியஸாக கொடுத்துருக்குறோம். சூப்பரான வீடுங்க. ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இப்படி ஒரு வீட்டை நீங்க கண்டிப்பா கண்டிப்பா பார்த்துக்க முடியாது. இதோட பட்ஜெட் வந்து வெறும் டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் தாங்க. இது அமைஞ்சிருக்க இடம் சொல்றேன் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு போற படிங்க. படியே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மூன்று அடி அகலத்துக்கு நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்குறோம். இது அப்படியே மேலே போயிட்டு நீங்க மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறதுனா தாராளமாக கட்டிக்கலாம். பில்லர் வந்து கீழே கிரவுண்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃப் வரைக்குமே பில்லர் கொடுத்துருக்குறோம். நீங்கள் நம்பி இன்னொரு ஃப்ளோர் மேலே கட்டலாங்க. படிக்கட்டு நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். சூப்பரான வீடுங்க, அருமையான வீடு, தேடுனாலும் கிடைக்காது. இது வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட விலை வெறும் டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் தாங்க. இந்த வீட்டோட அமைஞ்சிருக்க இடத்த நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம மேலே மொட்டை மாடிக்கு போகிறோம். அருமையாக பாருங்களேன், ரெண்டு பேர் நடக்கிற நடக்கிற படி மாதிரி இருக்கு பாருங்களேன். ஃப்ரீயாக நடந்து போயிட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய லேண்டிங்கு. இந்த லேண்டிங் கீழே தாங்க அந்த பாத்ரூம் கொடுத்துருக்குறோம். அது மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்லா அகலமாக கொடுத்துருக்குறோம் பாருங்க. நல்லா ஸ்பேசியஸான படி. மேலே மேலே அதே மேலே மேலே ஒரு வாட்டர் டேப் கொடுத்துருக்குறோம், ஒரு லைட் பாயிண்ட் கொடுத்துருக்குறோம், துவைக்கிற கல் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு மேலே sink, water water tank water tank கொடுத்துருக்குறோம். சுற்றி பாருங்களேன், எவ்வளோ வீடு இருக்கு பாருங்க. ஃபேக்ட்ரி, கம்பெனி எல்லாம் சுற்றி இருக்கிற வீடுல நடு மச்சத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான வீடுங்க. வெறும் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இப்படி ஒரு வீட்டை நீங்கள் பார்க்கவே முடியாது. கேரண்டியாக சொல்கிறேன், பார்க்கவே முடியாது. அருமையான லக்ஸுரியான வீடு. வீட்டோட விலை வெறும் டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ். அதே போல் பாருங்களேன், இப்போ நீங்கள் அடுத்த ஃப்ளோர் கட்டுறதுக்கு நீங்கள் நான் கீழே வந்து பில்லர் வந்து மேலே வரைக்கும் போயிருக்குன்னு சொல்ல சொல்லாத நீங்கள் கண் கூற பார்க்கலாம். இங்கே பாருங்கள், காலம் கம்பி கிடக்குது பாருங்கள். இதை மறுபடி எல்லா போஸ்ட்லேயும் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அப்படியே உடைச்சி இதே ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடை அப்படியே மேலே மாடி கட்டலாம். கம்ப்ளீட்டாக மாடி கட்டலாம். பேஸ்மெண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்கு. இந்த வீட்டோட போர்வெல் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி போட்டிருக்குறாங்க. ஐநூறு அடி போட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே பைப் லைன் பைப் இறக்கி தண்ணீர் வந்து செம்ம வாட்டர் செப்பரேட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாட்டர் டேங்குக்கு கீழே பாருங்கள், நல்லா ஒரு பெட்டு போட்டு நல்லா அருமையான அளவு ஒரு பெட்டு போட்டு அதுக்கு மேலே அதை வச்சிருக்கிறோம். உங்களுக்கு கீழே வந்து வாட்டர் சப்ளை வந்து அவ்வளோ ப்ரெஷர் நல்லா அதிகமாக வருங்க. சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இப்படி ஒரு வீட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. வீட்டை விட்டுறாதீங்க, வீட்டை விட்டுறாதீங்க. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் இந்த வீட்டை விட்டுறாதீங்க, சீக்கிரம் முந்திக்கங்க. இந்த வீட்டை பார்க்குற அனைவரும் உடனே உடனே புக் பண்ணுங்க. உடனே புக் பண்ணால் மட்டும்தான் வீடு கிடைக்கும். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. யாருக்கு இந்த வீடு அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு தெரியல. சீக்கிரம் புக் பண்ணுங்க. சீக்கிரம் எங்களுக்கு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸு மேலே ஸ்க்ரீனில் ஸ்க்ரீனுக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த வீட்டோட லொக்கேஷனை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, எந்த திசையில் அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் என்னங்கிறத, எந்த பஞ்சாயத்தில் வருது, எந்த ஊரில் இருக்குது, எந்த நகரில் இருக்குங்கிறத நீங்களே டீட்டெயில்ஸ் சொல்லுங்க சார். மக்களே, இவர் தான் வீட்டு ஹவுஸ் ஓனர். அவரே உங்கள்கிட்ட அதை பற்றி விவரம் விவரம் சொல்லுவார்.
Tiruppur மாவட்டம் காங்கேயம் ரோடு நாச்சிபாளையம் கிராமம் பகவதி அம்மன் நகர் நகரில் அமைஞ்சிருக்கு. இது வந்து கிழக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்தே கட்டியிருக்குது.
எங்களோட சர்வீஸ் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது. இது வீடு வீட்டுமனை சந்தை. இவங்க வந்து நிறைய வீடு சேல் பண்ணி கொடுத்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வாஸ்துப்படி அமைஞ்ச அழகான வீடு, வந்து பாருங்க.
இந்த மாதிரி சிட்டிக்குள்ளர இன்னைக்கு பிளாட் விலை பார்த்தீங்கன்னா பிளாட் விலையே மூவாயிரம் நாலாயிரம்னு போயிட்டு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடமே வாங்க முடியாத இடத்துல நாங்கள் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருபத்தோரு லட்ச ரூபாய்க்கு வீடே கட்டித்தரோம். இது மிடில் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும் போய் எல்லாமே சேரணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் சேவையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த வீடு வீட்டுமனை சந்தை மூலியமாக உங்களுக்கு எல்லா இதுவுமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ், உங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் இந்த வீடை இதை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடு வீட்டுமனை மந்த சந்தை வளர்கிறதுக்கு மேலும் மேலும் எங்களை வாழ்த்துங்க. வாழ்த்து, நன்றி.